Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. இந்த ப்ரோமோவில் நம்ம விஜய்க்கு நம்ம வீட்டு ஹவுஸ் ஓனர் ஃபோன் பண்றாங்க. மாமி தான் ஃபோன் பண்றாங்க. ரூம்ல லைட்டு ஃபேன்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் வர்றதுக்கு லேட் ஆகும், நீங்க பேசாம சாவி தான் உங்ககிட்ட இருக்குல்ல, நீங்களே ஓப்பன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி நான் ஆஃப் பண்ணிடுறேன் அப்படின்னு மாமி சொல்றப்ப, சரி மாமி பக்கத்து வீட்டுலலாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாங்க. அந்த வீட்டுல எல்லாருமே சந்தோஷமா தான்டா இருக்காங்க. அந்த வீட்டுக்கு புதுசா ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது, குழந்தை வரப்போகுது அப்படின்னு மாமி சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு உடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் யோசிக்கிறாப்ல, ஓ ஒருவேளை இதுக்காக தான் காவேரி நம்மளை வர சொல்லியிருப்பாளா, அப்ப காவேரி அம்மாவாக போறா நான் அப்பாவாக போறேனா அப்படின்னு நம்ம விஜய் துள்ளி குதிக்கிற மாதிரி இந்த ப்ரோமோவை காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, காவேரி கிட்ட நம்ம விஜய் வந்து கேட்கும் பொழுது ஆமா அப்படின்னு சொல்லி ஒத்துக்க தான் போறாங்க. அதே டைம்ல கங்காவும் கன்சீவா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு தெரியாது இல்லையா? இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் raagini ஏதாச்சும் கண்டிப்பா சதி திட்டம் தீட்ட தான் போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.